A S M INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி வரும்போதும் மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கும். ஏன் அப்படின்னா, சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த இரண்டரை வருட காலங்கள் வந்து அவங்க நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் மூணு ஆறு பதினொன்று இந்த இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அவங்க நீண்ட நாள் லட்சியங்கள் நிறைவேறுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனாலேயும் இந்த ஏன்னா இது ரெண்டரை வருடம் அப்படின்ற பட்சத்தில் அதன் அதை சனி ப சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது அதில் ஒரு பயம் கலந்த ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மக்களிடையே ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்து துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது இந்த துலா ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி எப்படி இருக்கும்? இவங்களுக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து ஐந்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிச்சு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது குழந்தைகள் உடல்நிலை பிரச்சனை, குழந்தைகளால் மனக்கசப்புகள், குழந்தைகள் நட்பு வட்டத்தால் சில பிரச்சனைகள் வர்றது, பூர்வீக சொத்தால் பிரச்சனை, மனக்குழப்பம், எந்த முடிவுமே எடுக்க முடியாத சூழல், எப்பயுமே மனசில் வந்து ஒரு நிலையற்ற தன்மை, சிந்தனையில் ஒரு தெளிவில்லாத நிலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடந்திருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் நிறைய பேர் சில இழப்புகள்லாம் சந்திச்சிருப்பாங்க. சரி, இந்த துளாராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த ஏழை சனி பகவான் என்ன பண்ண போகிறார் அப்படின்னும் போது ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்க போகிறார். ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். என்ன மாதிரினா அது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் போது எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் அவங்களுக்கு வெற்றி கொடுப்பார். வழக்கு விஷயங்கள்லாம் மிகவும் சாதகமாகக்கூடிய சூழல்லாம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் எதுவும் பிரச்சனை தான் அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய நிலை ஏற்படும். எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்கள், மக்களிடையே பிரபலமாகிறது, அரசால அனுகூலம் பெறுவது, காரிய வெற்றிகள் கிடைக்கிறது, இந்த மாதிரியான பொருளாதாரங்கள் மிகப்பெரிய உயர்வு, பிரபலம் மக்களிடையே பிரபலம் அடையுது. அதே நேரத்தில் முக்கிய பிரமுகர்களோட நட்பு, அவர்கள் மூலம் நல்ல ஆதாயமான பலன்கள். அதாவது வந்து இவங்களுக்கு இதுன்னு ஒரு பிரச்சனை, யாரோ ஒருத்தர் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி செஞ்சு அவங்கள அந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றிடுவாங்க. அந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நடக்கும். நம்ம ஜெயலலிதா மேடம் சொல்லியிருப்பாங்க, என்னை என் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை அப்படின்னா அப்படின்னு ஒரு விஷயம் அவங்க அவங்க லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணது மிகப்பெரிய அது நியூஸாக வந்துச்சு ஒரு நேரத்தில். ஸோ அந்த மாதிரி இந்த துளாராசிக்காரங்களை யாராவது எதிர்த்தாங்கன்னா அவங்க இல்லாத சூழல் ஏற்படும்.
எதிரிகள்லாம் காணாமல் போயிடுவாங்க. அதனால் வந்து துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த அதாவது அவங்களுக்கு எதிரிகளே இல்லை, அப்படி எதிர்க்கிற யாராக இருந்தாலும் அவன் அழிந்து விடுவான், அவனால் இவங்களை ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தான் இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும். எல்லா வகையிலுமே மிகப்பெரிய மாற்றங்களையும் அனுகூலங்களையும் மிக பெரிய நற்பலன்களையும் பெறக்கூடிய ராசியாக இந்த துளாராசிக்கு இருக்குது இந்த சனி பெயர்ச்சியில். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மா ஏப்ரல் மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில் குரு பகவானும் ஒன்பதாம் இடத்துல மிகவும் சாதகமாக இருக்கார். ராகு கேது பெயர்ச்சியில் கேது பகவானும் பதினோராம் இடத்துல மிகவும் சாதகமாக இருக்கார். அதனால் வந்து எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ஒரு ராசியாக இந்த துளாராசிக்காரர்கள் இருக்க போகுது. இந்த சனிப்பெயர்ச்சி மிகவும் அற்புதமான பலன்களை தரும். இது வரைக்கும் எந்த ஏதேனும் முயற்சிகள் எடுக்காமல் வாழ்க்கையில் சின்ன பிரச்சனைகளை தடைகளை செஞ்சுட்டா இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா இதை விட அற்புதமான காலகட்டம் இதில் மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும். உங்கள் சுயஜாதகமும் சாதகமாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அனுகூலமான பலன்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இந்த துளாராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை வழிபடுறது தான். ஒரு வெள்ளிக்கிழமையில் போயிட்டு ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதரை வழிபடலாம். இன்னும் அவங்களுக்கு நல்ல பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருமணமானவர்கள் தன்னுடைய மனைவிக்கு வந்து பட்டு புடவை வாங்கி கொடுக்கணும். அதே நேரத்தில் திருமணமாகாதவர்கள் தன்னுடைய அத்தை உறவில் உள்ளவர்களுக்கு, அத்தை உறவின் அம்மான்ற மாதிரிலாம் இல்லை, அத்தை தன்னோட அத்தை யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்து அவங்களுக்கு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நற்பலன்கள்லாம் நிச்சயம் ஏற்படும். திருமணமானவர்கள் மனைவிக்கு, திருமணமாகாதவர்கள் தன்னுடைய அத்தைக்கு.